நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் லைக்ஸ் போட்டு போங்க. பத்தாயிரம் லைக்ஸ் வந்துச்சுன்னு வச்சுங்க நம்ம வீடியோவுக்கு எப்படி இருக்கும். நம்ம குடும்பத்தில் நம்மெல்லாம் எவ்வளோ ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லிவிட்டு ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் எவ்வளோ பந்தாவாக காட்டலாம். மறக்காமல் ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி அண்ணாமலையுடைய வீடியோ வந்து செமையாக இணையதளத்தில் வைரல் ஆகிட்டு இருக்குது. அது முதல் செய்தியாக பார்க்க போகிறோம். ரெண்டாவது, உதயநிதி அண்ணாவை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை சந்தித்து குறைய கேட்டிருக்காரு. பிறகு பத்திரிகையாளர் முன்பாக பேட்டி எடுத்திருக்கிறாரு. ஐயோ ஐயோ பொய் சொல்கிறாங்கோ அப்படின்னு நம்ம உதயநிதி அண்ணா அவர்கள் வந்து கதறி இருக்கிறாருங்க. அதுலேயும் பொறுத்து கொள்ள முடியாமல் இப்படிலாம் பொய் சொல்கிறாங்களே அப்படின்னு வேதனை அடைஞ்சிருக்கிறாருங்க. அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அது தொடர்பாக நம்ம விரிவாக பேசுறதுக்கு முன்பாக அண்ணாமலையுடைய வீடியோவை நம்ம பார்த்துட்டா நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். முதல்ல அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நடந்து போகிறாரு. முதல்ல இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்பாக ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் படித்தார், ஐபிஎஸ் ஆனார், பிறகு அரசியல்வாதி ஆனார். ஆனால் இப்போ கொஞ்சம் ஓய்வு கிடைத்திருப்பதனால இங்கே மாடு தொழுவத்துக்கு வந்திருக்கிறாரு. இங்கே பல விஷயங்களை மிஸ் ஆகும். ஒரு சாணி வாடுறவனை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் வெள்ளையும் சொல்லையுமாக பேண்ட்டும் சட்டையுமாக போய் அவனா வாருவானா அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் பார்த்து குறை சொல்லக்கூடாது. ஆப்பிள் வாட்சை கையில் கட்டிக்கிட்டு போய் மடையில் வந்து தண்ணியை திறக்கிறாரா அப்படின்லாம் கேட்காதீங்க. இது அண்ணாமலை அவர்களுடைய குடும்பம் எப்படி இருக்கிறது, எங்கள் பாரம்பரியத்தை நாங்கள் விட்டுட்டுமா இல்லையா அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எனக்கு விவசாய வேலையும் தெரியும், ஐபிஎஸ் ஆனதுனால அதை மறந்துட்டேன் அப்படின்றதெல்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இன்றைக்கும் என்னால் செய்ய முடியும் அப்படின்னு காட்டுறாரு. ரெண்டாவது, ஒரு எண்பது கோடிக்கு விவசாய நிலம் வாங்கினதா சொன்னாங்க. அப்போ வந்து நிறைய விமர்சனங்கள் எழுந்தது. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் சொன்னார், எனக்கு வந்து இயற்கை வேளாண்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை, அதனால் அந்த நிலத்தில் இயற்கை வேளாண்மை பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன் பிஸியாக அரசியல்வாதியாக ஆயிட்ட நீ இயற்கை வேளாண்மை பண்ண முடியுமா உன்னால் அப்படின்லாம் கேட்டாங்க. அதற்கு தான் வந்து அண்ணாமலை அவர்கள் இந்த வீடியோ மூலமாக பதில் சொல்லியிருப்பதாக நான் நினச்சிக்கிறேன். அதனால் சாணி வாடுறதுக்கு இப்படி உட்காரக்கூடாது, புல் அறக்கும் போது இப்படி அலட்சியமாக அறக்கக்கூடாது, அருவா கையில் படும் அப்படின்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முழு நேர விவசாயி போன்று வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கின்ற சின்ன சின்ன குறையெல்லாம் பார்க்கக்கூடாது. நல்லா மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய எத்தனை அரசியல்வாதி வந்து இந்த மாதிரி விவசாயம் எனக்கு தெரியும் அப்படின்னு வீடியோ எடுத்து போடுறான்னு சொல்லி பார்க்கலாம். பத்து நாள் வரைக்கும் கழனியில் தான் இருந்திருப்பான். பதினோராவது நாள் சென்னையை நோக்கி வந்துட்டு இருப்பான். போய் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், எங்கள் சென்னையில எல்லாம் தண்ணி தேங்கி இருக்குதுங்க சாலையில், எங்கேயுமே போக முடியலங்க அப்படின்னு. அவங்க ஊர் பத்து நாளைக்கு முன்பாக வேற ஒரு ஊராக இருக்கும். ஆனால் இப்போ சென்னையா, எங்கள் சென்னையில் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சென்னைக்கு குடியேறிய பிறகு சென்னை வாசிகளாக மாறிடுறாங்க.
தங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை மறந்துடுறாங்க. திடீர்னு இந்த வீடியோ ஏன் இணையதளத்தில் வைரல் ஆச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அரசியல் இல்லை என்றால் எனக்கு ஏற்கனவே ஒரு தொழில் இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டாரா, இல்லை அரசியலில் பிஸியாக இருந்தேன், இப்போ எனக்கு ஓய்வு கிடைச்சிருக்குது, நான் திரைப்படங்கள் மட்டுமே பார்ப்பது கிடையாது, நான் விவசாயம் பார்க்குறேன், புத்தகம் படிப்பது மட்டும் கிடையாது, பொது நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது மட்டும் கிடையாது, சமுதாயம், கல்லூரி, பள்ளிகள் என்று சொல்லிவிட்டு பல இடங்களை போய் உரையாற்றுவது மட்டும் கிடையாது, விவசாயமும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த வீடியோவை எடுத்து இணையதளத்தில் விட்டாரோன்னு தெரியல. இப்படி கூட எடுத்துக்கலாம். பல இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் படித்தா கவர்மெண்ட்டு வேலைக்கு போகணும், இல்லையா பெரிய பெரிய கம்பெனியில் வேலை பார்க்கணும், இல்லையா ஐடி துறையில் இருக்கணும், இல்லையா அமெரிக்காவுக்கு போகணும், இல்லை கிராமத்தில் இல்லாமல் நேராக சென்னையை நோக்கி குடிபெயர்ந்து விட வேண்டும் அப்படின்னு நினைக்கின்ற இளைஞர்களுக்கு அப்படிலாம் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் துறையில் உங்களால் ஜொலிக்க முடியலன்னு வச்சுங்களேன், உங்கள் ஊர்லேயே நீங்கள் ஒரு தொழிலதிபர் ஆகலாம். அதாவது தொழிலதிபர் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கனரக வாகனங்கள் தயாரிப்பது, இரும்பு தொழிற்சாலை, எஃகு தொழிற்சாலை, அப்படி தங்கம், இல்லை சாஃப்ட்வேர், இந்த மாதிரி நிறுவனங்கள் தொடங்கினா தான் தொழில் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆனால் இன்றைக்கி விவசாயத்தில் தான் சரியான லாபம். அதுலேயும் பால் மாடு வளர்ப்பது இன்னும் லாபகரமான தொழில். அதை பராமரிப்பது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பழகி போச்சுன்னா சூப்பரு. அதனால் படித்த இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் எத்தொழில் செய்யணும் மேன்மை அடைவார் அப்படின்றதுக்காக நான் ஐபிஎஸ் படித்த நானே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை கழுவி பாலை கறந்து சாணி வாரியை கொட்டி வேலை பார்க்கும் பொழுது, நீ ஏமாத்துறான் தம்பி, வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு கவலைப்படாத, நீயே ஒரு தொழிலதிபராக மாறு அப்படின்னு இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டுறதுக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டாரோ என்னவோ நமக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை இந்த கோலத்தில் பார்ப்பதற்கு எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால் இந்த வீடியோவுடன் வந்து என்னுடைய கருத்து தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். இந்த வீடியோ தொடர்பாக உங்கள் கருத்து என்ன சொல்ல போகிறீங்க அதை மட்டும் சொல்லுங்க. சரி, விரிவாகவே பேசிட்டோம் அண்ணாமலை வீடியோ தொடர்பாக. இப்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பொறுத்துக்க முடியல பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொன்ன வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
வேளாண் துறைக்கென்று ஒரு தனி பட்ஜெட், நெல்லுக்கான ஊக்கத்தொகையை சரியான நேரத்தில் உயர்த்தி வழங்கியது. நம்முடைய அரசு பல்வேறு திட்டங்களை தந்ததுனால இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில ஆறு சதவீத பங்களிப்பை வேளாண் துறை மட்டும் தந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வளர்ச்சியெல்லாம் பொறுத்துக்க பொறுத்துக்கொள்ள முடியாமல் தான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் தொடர்ந்து பொய் குற்றச்சாட்டுகளை சொல்லி வருகின்றார். அதை மக்களோ விவசாயிகளோ நம்புவதற்கு எந்த நேரத்திலும் தயாராக இல்லை. பொய்யை விதைத்து விவசாயிகளுடைய வாக்குகளை எல்லாம் அறுவடை செய்யலாம் என்று எதிர்க்கட்சி தலைவர்கள் திட்டமிடுகின்றார். அவரது எண்ணம் நம்முடைய தஞ்சை மண்ணில் ஒருபோதும் நடக்காது. ஏனென்றால் இங்கே நடப்பது நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னுடைய என்ற டெல்டாக்காரருடைய அரசு என்பதை இங்கே இருக்கக்கூடிய மக்கள் நன்கு அறிவார்கள். எனவே நம்முடைய அரசு என்றைக்கும் விவசாயிகளுக்கு துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை பார்த்தீங்க.
நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வேளாண் துறை என்பது ஜிடிபியில் ஆறு சதவீதமாக, அதனால் திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு வேளாண் துறையில் சாதித்திருக்கின்றோம். இதையெல்லாம் பொறுத்து கொள்ள முடியாமல் எடப்பாடி பழனிசாமி போயிட்டு அவதூறை அள்ளி விட்டுருக்கிறாரு. ரெண்டாவது, விவசாயிகளை ஏமாற்றி வாக்குகளை பெறலாம்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் நடக்காதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கின்றாரு. ஸோ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளை சந்திச்சுட்டு வந்து என்ன பேட்டியளித்திருக்கின்றார் என்று பார்ப்பதற்கு முன்பாக அதிமுகவினர் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுக்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் புதுவிதம். அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உருட்டின உருட்டை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்துருங்க.
எந்த இடத்திலும் நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்று விவசாயிகள் இதுவரைக்கும் யாரும் எந்த புகார் மனுவும் அளிக்கவில்லை.
டிபிசியில் கொண்டாந்து நெல் அடிக்க கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆகுதுங்க நெல் கொள்முதல் செய்யலை.
பதினைஞ்சு தினங்களாக கொண்ட நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கோம். பதினஞ்சு நாளாக காத்துக்கிட்டு இருக்கோம்.
கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக பார்த்தீங்கன்னா பல்வேறு டிபிசில நெல் மூட்டை வச்சுட்டு காத்திருக்க வேண்டிய மிகப்பெரிய சூ- சூழ்நிலை இருக்கு.
அதே போல இங்கே நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து முளைத்து விட்டது என்ற ஒரு நாடகத்தையும் திரு எதிர்க்கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
பார்த்தீங்களா, நெல் கொள்முதல் பண்ணலைன்னு சொல்லிட்டு எந்த விவசாயியும் சொல்லலை அப்படிங்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். ஆனால் இங்கே பாருங்க, நெல் டிபிசிக்கு எடுத்துக்கிட்டு போய் இருபது நாள் காத்திருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விவசாயியும், பதினஞ்சு நாள் காத்திருந்தோம் என்ற ஒரு விவசாயியும் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, நெல் முளைச்சிடுச்சுன்னு சொல்கிறாரு. ஆனால் ஆக்சுவலாக எங்கே முளைச்சிருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் நீங்கள் இந்த வீடியோ காட்சிகளை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கலாம். உண்மையான விவசாயியாக இருந்தால் இந்த நெல் முளைச்சிருப்பதை பார்த்த உடனே கண்ணீர் சிந்திட்டு இருப்பான். ஏன்னா அவன் இந்த நெல் அறுவடை செய்யறதுக்கு நான்கு மாதம் ஆயிருக்கும். சாப்பிட்ருக்க மாட்டான், உக்காந்துருக்க மாட்டான், தூங்கியிருக்க மாட்டான். இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை பார்த்துருப்பான். மற்ற வேலைக்கும் இந்த விவசாய வேலைக்கும் ஒரே ஒரு நிம்மதி தான். யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டியதே கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு வேலை செய்யலாம், எப்போனாலும் போகலாம், எப்போனாலும் வரலாம். அந்த ஒரே ஒரு பெனிஃபிட் மட்டும்தான் விவசாயத்தில். ஆனால் வருமானம் கிடையாது. ஆனால் அடுத்த போகத்துக்கு இப்போ நம்ம விளைவிக்கிறோம் இல்லையா, அதில் வருகின்ற வருமானத்தை வச்சு தான் அடுத்த போகத்துக்கு பயிர் வைப்பான். அடுத்த போகத்தில் வருகின்ற வருமானத்தை அதுக்கு அடுத்த போகம். ஆனால் வருகின்ற நெல்லில் கொஞ்சம் வாயார சாப்பிடுவான், அவ்வளோதானுங்க. இதுக்காக தான் விவசாயி உழைச்சிட்டு இருக்கிறான். ஆனால் அந்த நெல் மூட்டை முளைக்கவே இல்லை என்று உதயநிதி ஸ்டாலின் சொல்கிறாரு. ஆனால் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாற்று வந்து எவ்வளோ உயரம் வந்திருக்கும். அதுலேயும் வேளாண் துறை அமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக ஆட்சியில் இவ்வளோ உயர நெல் முளைச்சிது, ஆனால் எங்களுதுல இவ்வளோதான் முளைச்சிருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. முளைச்சது எவ்வளோ இருந்தால் என்ன, வீணாகி போனது தானே. அது நீட்டாக முளைச்சா என்ன, இல்லை கொஞ்சமாக முளைச்சா என்ன, முளைச்சது முளைச்சது தான், நாசமாக போனது தானே. ஆனால் இது எல்லாம் தெரியாமல் எங்கள் ஆட்சியில் கம்மியாக முளைச்சிருக்குது, அவங்க ஆட்சியில் அதிகமாக வளர்ந்து போச்சு அப்படின்னு சொல்கிறது முதிர்ச்சியா? எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் பார்க்குறாராம். ஆனால் ஒரு விவசாயியாக இருந்து இவ்வளோ அலட்சியமாக பதில் சொல்லலாமா? இதுக்கு உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கேள்வி கேட்குறாங்க, அவரால் பதில் சொல்ல முடியல. ஏன் பதில் சொல்ல முடியல? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு விவசாயம் என்றால் என்ன என்றே தெரியாது. அவர் பணக்கார வீட்டு பிள்ளையாக பிறந்தார். ஸ்டாலின் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார வீட்டு பிள்ளையாக தான் பிறந்தார். ஸ்டாலின் ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா திருவாரூரில் பிறந்திருக்கலாம். ஆனால் அவங்க அப்பா ஆந்திராவில் தான் பிறந்தாராம். மூணு வயசில் தான் ஸ்டாலினுடைய தாத்தா திருவாரூர் கூட்டின்னு வந்தாராம். மொத்தத்தில் முதலமைச்சருடைய குடும்பமானது திருவாரூரில் பிறந்திருந்தாலும் விவசாயம் பற்றியெல்லாம் தெரியாது. அதுலேயும் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் அப்பேற்பட்ட மனுஷன் அரசியலுக்கு வந்து அஞ்சு ஆண்டு காலத்துக்கு பிறகு விவசாயிகளை சந்தித்திருப்பது மகிழ்ச்சி, விவசாயியுடைய குறையை கேட்டிருப்பது மகிழ்ச்சி. அப்படியெல்லாம் கேட்ட பிறகு பத்திரிகைகளை சந்தித்து என்ன பண்ணியிருக்கோம் என்று சொன்னதும் ஒரு விதத்தில் மகிழ்ச்சி. ஆனால் பொய் சொல்லக்கூடாதுல்ல. விவசாயிகள் சந்தித்தார்கள், குறைகளை சொன்னார்கள், எல்லா சேனல்லையும் வந்தது. அதனால தான் நீங்கள் ஓடி ஓடி வந்திருக்கீங்க. எந்த சேனல்லையும் வரலன்னு வச்சுங்களேன், நீங்கள் வந்திருக்க போகிறதில்ல. அதுலேயும் ஒரு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கதறிச்சி, என் நெல்லெல்லாம் முளைச்சி போச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த அம்மா சொன்னது பொய் அப்படின்னு அவங்க வீடு வரைக்கும் கலெக்டரை விட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாராம் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அஞ்சு ஏக்கராவில் விவசாயம் இப்போ தான் பண்ணியிருக்காங்களாம். ஆனால் நெல்லுலாம் நாசமாக போச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அந்த அம்மா பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா சொன்னது இப்போ அறுவடை பண்ண அதை கொண்டு வந்தேன், அது முளைச்சி போச்சு அப்படின்னு சொல்லலை. ஏற்கனவே கொண்டு வந்தேன், அது முளைச்சி போச்சு அப்படின்னு தான் சொன்னாங்க அந்த அம்மா. இப்போ பயிர் புதுசாக வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்தில் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லை உடனுடன் கொள்முதல் பண்ணணும். கொள்முதல் பண்ணதை வந்து பார்த்திங்கன்னா டிபிசியில் அடுக்கணும். டிசிபியுடைய குடோனில் இருந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைக்கிற குடோனுக்கு எடுத்துகிட்டு போகணும். இப்படி இடம் மாற்றிக்கொண்டே இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நெல்லை காப்பாற்ற முடியும் அப்படின்னு விவசாயிகள் சொன்னாங்க. ஆனால் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதத்திலிருந்தே வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை தொடங்க சொல்லிட்டாங்களாம். அதில் இந்த ஐம்பது நாளில் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சி நேரடி கொள்முதல் நிலையங்கள் திறந்தாங்களாம். அதிமுக ஆட்சியில் அப்படிலாம் கிடையவே கிடையாது, வெறுமனே நானூறு ஐநூறு தான் இருக்கும் அப்படின்னாங்க. அது மட்டும் கிடையாது, நெல்லுக்கு உரிய விலையை நாங்கள் கொடுத்தோம் ஐயா அப்படின்னு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஆனால் உரிய விலை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் இந்த மழையினால் சேதமடைந்திருக்கின்ற பயிர்களுக்கும் சரி, அறுவடையான நெல்களுக்கும் சரி, என்ன ஒரு நிவாரணத்தை கொடுத்துருக்கீங்க? கேட்டால் ஒரு அதிகாரி சொல்கிறாங்க, முப்பது சதவீதத்துக்கு மேலாக சேதாரம் அடைந்திருந்தா நாங்கள் இன்சூரன்ஸ் வாங்கி கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் சொன்னார், பதினாறு லட்சம் ஹெக்டேர் வந்து பார்த்தீங்கன்னா மழையினால சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்படி சேதமடைந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு முதல் கட்டமாக நீங்கள் என்ன கொடுத்தீங்க நிவாரணம்? ஆனால் எதுவுமே கொடுக்கல இல்லை. அதனால் நேற்று உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் பத்து லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை நாங்கள் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். ஒரு இடத்துல எட்நூறு மூட்டை தான் கொள்முதல் பண்ணுறாங்கன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் மூட்டையாக கூட வரும். மொத்தத்தில் நாங்கள் பத்து லட்சம் மெட்ரிக் டன் நெல்லை கொள்முதல் பண்ணாலும் எண்பது சதவீத நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கிறதுக்கு எடுத்து மாட்டோம், இன்னும் டிபிசியில் வந்து இருபது சதவீதம் நெல் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் டிபிசியில் தான் எல்லா நெல்லும் வாங்கி அடுக்கப்பட்டிருக்குது, குடோனுக்கெல்லாம் போகல. அதனால தான் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை கொள்முதல் பண்ண முடியல அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சார். இந்த ரெண்டு பேரும் சொல்கிறதுல எது உண்மைன்னு தெரியல. மூன்றாவது, நெல் கொள்முதல் பண்ணாங்க இல்லையா, அந்த நெல்லை குடோனில் கொண்டு போய் அடுக்குவதற்கு லாரிக்கு டெண்டர் விடுவாங்கல்ல, அதை ஒரே ஆளுக்கு கொடுத்துருக்காங்களாம். அது தப்பு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அதுக்கு அமைச்சர் சொல்கிறாரு, யார் கம்மியான விலையில நெல்லை இடம் மாற்றத்துக்கு லாரி ஒப்பந்தத்துக்கு வராங்களோ அவங்களுக்கு தானே கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நெல்லை கொண்டு போய் குடோனில் அடுக்குவதற்கான லாரி கான்ட்ராக்டை உண்ணுங்க. நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் ஒரே ஆளுக்கு விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அவன் ஒரு ஊருக்கு விடுவான், ஒரு மாவட்டத்துக்கு விட மாட்டான். அதனால் ஒரே ஆளுக்கு கான்ட்ராக்டை கொடுத்துருக்க கூடாது. மாவட்டந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கான்ட்ராக்டை விட்டுருக்கணும். அப்படி கான்ட்ராக்ட் விட்டவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சாருங்க. ஆனால் அமைச்சரால் அதுக்கு பதில் சொல்ல முடியல. லாரி தேவைப்பட்டால் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் புதுசாக வந்து வர வச்சுக்கலாம், நெல் ஒரு இடத்துல தேக்கம் அடைஞ்சிருக்குது, அதை கொண்டு போனோம்னா கலெக்டர் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக லாரியை வர வச்சுக்கலாம் தேவையான அளவுக்கு அப்படிங்கிறார். நம்ம ஒருத்தனுக்கு கான்ட்ராக்ட் விடுவோம், அவன் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்குவான். அவனுக்கு எங்கே வசதியாக இருக்குதோ அங்கே தான் நெல் எடுப்பான், ஆனால் மற்ற இடத்துல நெல் எடுக்க மாட்டான் போல இருக்குது. அதனால் கான்ட்ராக்டு விட்டு அவனுக்கு காசு கொடுத்து நம்ம ஏன் வீணாக்கணும்? அதனால் ஒவ்வொரு மாவட்டந்தோறும் நெல்லை வந்து பார்த்தீங்கன்னா சரியாக கொண்டு போய் குடோனில் அடுக்கிற அளவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக கான்ட்ராக்ட் விட்டு லாரியில் நெல் மூட்டை எடுத்து போகிற அளவுக்கு இந்த அரசாங்கம் வழிவகை செய்யணுங்க. மொத்தத்தில் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் மூணு லட்சம் ஹெக்டேர் தான் இருந்துதான் பயிர் வைக்கின்ற தொலைவு. ஆனால் திமுக ஆட்சியில் அது ஆறு லட்சமாக மாற்றிருக்கின்றார்களாம். பல சாதனைகள் செய்திருக்கின்றார்களாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், நீங்கள் நெல் கொள்முதலுக்கான விலையை உயர்த்திருக்கீங்கன்னா இடுபொருள் விலையானது உயர்ந்து போச்சு, அதை கணக்கிட்டு நீங்கள் உயர்த்தி கொடுத்துருந்தீங்கன்னா சூப்பரு அப்படின்னாங்க. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு போனதுக்கு பிறகுதான் வந்து இந்த ஞானோதயம் உங்களுக்கு வந்திருக்கிறது. மழைக்கு முன்பாக என்ன நடவடிக்கை எடுத்தோம் அப்படின்றத உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலையும் சொல்ல முடியல, இல்லை கூட இருந்த அமைச்சராலையும் சொல்ல முடியல. அதான் எடப்பாடி பழனிசாமி சொன்னார், மழைக்கு முன்பாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்றதுக்கு பதில் கிடையாது. இப்போ சேதாரம் அடைந்திருக்கிறதுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க போறீங்க, அதுக்கு எந்த பதிலும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்வையிட்டார், அதுக்கு போட்டியாக யாராவது ஒருத்தர் பார்வையிடணும் இல்லை ஆளுங்கட்சியில். அதனால உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்வையிட்டு விட்டு பல புள்ளி விவரங்களை சொல்லிட்டு போயிருக்கிறாரு. விவசாயிகளுக்கு நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன விஷயங்கள் திருப்தியா திருப்தி இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு மகிழ்ச்சியான விஷயம், விவசாயம் தெரியாத ஒரு மனுஷன் விவசாயிகளை பார்த்து குறைகளை கேட்டு அதை பத்திரிகையாளர்கள் முன்பாக சொன்னார் பாருங்க, அதுவே பாராட்டுறதுக்குரிய விஷயம்தான்.
நாம் என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் பல சாலைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழையினால குண்டும் குழியுமா இருக்குதான். மழைக்கு முன்பாக திமுக அரசாங்கம் என்ன பண்ணிச்சுன்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கும் பதில் இல்லை. இப்போது பயிர் காப்பீட்டில் நீங்கள் சேர்ந்துருந்தீங்கன்னா நாங்கள் இழப்பீட்டை தருவோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இப்போ சேதமடைந்ததுக்கு என்ன நிவாரணம் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி இந்த மழை பெய்வதற்கு முன்பாக எங்கெங்கெல்லாம் சரியாக தூர் வாரணும்னா இந்த மழையானது பயிர்களை நாசம் செய்யாது. ஏன்னா நடுவு போட்டதும் நாசம், ரெண்டாவது அறுவடைக்கு வர்ற நெல்லும் நாசம். அதனால் தண்ணி தேங்காமல் இருப்பதற்கு தூர்வாரின விஷயங்கள் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க மழைக்கு முன்பாக அப்படின்றதுக்கு அமைச்சராலையும் பதில் சொல்ல முடியல, நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களாலும் பதில் சொல்ல முடியல. அதனால் வாய்க்கால் தூர்வாருகின்ற விஷயத்தை மழைக்கு முன்பாக செஞ்சுருந்தாங்கன்னா கேணியில் இருக்கின்ற தண்ணியானது ஈஸியாக வடிஞ்சோடி இருக்கும். நம்ம அறுவடையும் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக செஞ்சுருக்கலாம். கழனிலேயே நெல்லானது முளைச்சிருக்காது. சரி, அதெல்லாம் அனுபவசாலிகள் செய்கிறது. ஆனால் இந்த அரசாங்கத்துக்கு விவசாயம் பற்றி தெரியாது. இனிமே கற்றுக்கிட்டா தான், இல்லை எடப்பாடி பழனிசாமி வந்தாதான். மொத்தத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உருட்டுக்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் புதுவிதம். அதை பார்த்துருப்பீங்க. அதோட இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.